Hi friends, welcome back to Cinema Vision. Actor விஷாலுக்கு கூடிய சீக்கிரம் திருமணம் நடக்க போகுது அப்படின்னு யாரை திருமணம் பண்ணிக்க போறாங்க அப்படிங்கிற நியூஸ் தான் இப்போ வைரல் ஆயிட்டு வருது. விஷால் சமீபத்தில் ஒரு இன்டர்வியூல கூட நடிகர் சங்கம் கட்டடம் வேலை நடந்துகிட்டு இருக்கு, அந்த வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் மேரேஜ் பண்ணிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரியும் எப்போ எங்க மேரேஜ் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியும் அப்டேட் சொல்லியிருந்தாரு. இதுக்கு முன்னாடி நடிகர் விஷாலோட பல நடிகைகளை ஒப்பிட்டு பல வதந்தி செய்திகளை எல்லாம் பரவி வந்துட்டு இருந்துச்சு. இந்த நிலையில இப்ப விஷால் அவர்கள் சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நடிகர் சங்க புது கட்டிட வேலை நடந்துட்டு இருக்கு, அது நடந்து முடிஞ்சிருச்சு, கட்டிட ஓப்பனுக்கு அடுத்த நாள் என்னோட மேரேஜாக கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விஷால் அவர்கள் சொல்லியிருக்காரு. நான் சில மாசங்களாவே ஒருத்தரை சின்சியராக லவ் பண்ணிட்டு வரேன், அவங்களுடைய வீட்டிலையும் எங்களோட வீட்லையும் நாங்கள் பேசிட்டோம். மேலும் விஷால் கூடிய சீக்கிரம் செப்டம்பர் மாதமே எங்களுக்கு திருமணம் நடக்கலாம், அப்படி இல்லைனா என்னோட பர்த்டே அன்னைக்கு கூட நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விஷால் அவர்கள் இந்த மேரேஜை கன்ஃபார்மாக பண்ணிக்க போகிற மாதிரி பேசியிருக்காரு. விஷாலை மேரேஜ் பண்ணிக்க போகிற சாய் தன்சிகா பேராண்மை, பரதேசி, காலா, காத்தாடி போன்ற பல படங்களில் நடித்து பாப்புலராக இருக்காங்க. இதுக்கு முன்னாடி விஷால் பல நடிகைகள் கூட ரிலேஷன்ஷிப்பில் இருக்காரு அப்படின்னும் அவங்கள மேரேஜ் பண்ணிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி வதந்தியான நியூஸ் எல்லாம் பரவி வந்துட்டு இருந்துச்சு. இந்த நிலையில இப்ப விஷால் அவர்களோட மேரேஜ் பண்ணிக்க போறாங்க அப்படிங்கிற விஷயம் கன்ஃபார்ம் ஆகியிருக்கு.